வணக்கம் உறவுகளே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று வாங்கியிருக்கோம் வீட்டுக்காக. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம unboxing பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நான் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ காமிக்கிறேன், அது பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. பேக்கிங் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்கப்பா.
ரப்பாவா ரக்கும் ரக்குமா.
ஆஹா, அட்டை பாக்ஸோட சவுண்ட் இருக்குது பாச்சு, வாசனை இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. என்ன இது பெரிய பாக்ஸ் நினச்சா சின்னதாக இருக்குது.
இல்ல, ஆம்பிளிஃபயர் பண்ணி பண்ணி சவுண்டு தான் வருது சார் வாங்க.
வாவ், சிம்பிளாக இருக்குது. என்னப்பா ஏதோ தட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க எல்லாமே. 1 2 3 4 5 6, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. இந்த இருக்குது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டயக்ராம் மாதிரி கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம பார்த்து தான் போடணும் போல இருக்குது. போட்டுடலாம் சிறப்பாக. ஓ ஆ அச்சா ரக் தோலோ, ஆ அச்சா ரக் தோலோ. ஆ பாப்பா வேறு பத்திரிக்கை எடுத்துன்னு வந்துட்டு இதில் வைக்கிறாங்க. மிக சிறப்பு.
அது எக்ஸோனி சரி பத்திரிக்கை.
ஏய், கால் பார்த்தீங்களா? இதான் ஸ்டாண்டு போல இருக்கு. இது குழந்தைங்கிட்ட கொடுத்தா விளையாடும் போல இருக்கு. அதான் பண்ண போகுது என் பொண்ணு.
வாவ் போல் கதிஜா, வாவ் அமேசிங். போல் வாவ் அமேசிங்.
Wow, amazing. கீழே ஏதோ டயர் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, அதான் இருக்கான்னு தெரில. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதரா இருக்கு படிச்சோம். நம்மளோட ப்ளூடூத்தில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் காலி ஆயிடுச்சு போல இருக்கு. டுண்டு அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு போல இருக்கு. இருந்தாலும் வாய்ஸ் அந்த அளவுக்கு கிளியராக கேட்குமான்னு தெரில. கேட்டாலும் கேட்கலனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னப்பா பெரிய குச்சி ஒன்று தான் இருக்கு.
ம்.
மொத்தம் எத்தனை குச்சி வரும்? பெருசு ஒன்று தான் போல இருக்குது, மீதெல்லாம் சின்னது தான் போல இருக்குது. Okay okay.
நீ எப்போ தான் மாறினார போல தெரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாஷையில் சொன்னால் ஷூன்னு சொல்லுவாங்க. கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா. இது எதுக்குன்னா மேலே முக்கோணம் மாதிரி வீடு மாதிரி செய்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஏய் டேமேஜான பீஸு தாங்க.
ஏய் டயர் டயர்.
ஆமாம், வீல் நோத்துறதுக்கு. என் பொண்ணுகிட்ட கொடுத்தா இதை வச்சுட்டு விளாடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தானே? ஆமாவா இல்லையா சொல்லு.
அது சரி. ஆ மானஸ்தர். Wow, amazing.
டொன்டடை உடைக்க போகுது, அது மட்டும் தெரியுது.
இந்த ஃபோன் दे दो हमें किनारे चलते।
ஸ்டெப் 1 இந்த மாதிரி எடுத்துக்கணுமா? ஸ்டெப் 2 இந்த மாதிரி எடுத்து உள்ளே போடணுமா? இங்கே பாருங்களேன், இந்த பொண்ணு என்ன நான் பண்ணுது. ரோ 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 ரோ. ஓ ஓ கூன்றக்கு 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 கூன்றக்கு. எங்கள் வீட்டுக்கார அம்மா வேறு அங்கே உட்காந்துருக்காங்க. ஸ்க்ரீனில் வந்துட்டாங்கன்னா நான் கட் பண்ணிலாம் போட மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். பார்த்து உஷாராக உட்காருங்க சொல்லிட்டேன். ஓ உஷாரம்மா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு. கேமராமேன் சரியில்லை, கேமராமேனுக்கு இந்த மாதிரி அமௌண்ட் தரக்கூடாது, கட் பண்ணி விடணும். ஓ ஓ மேடம் பாருங்க மேடம், ஃபுல்லாக தெரிதா என்ன இதுன்னு?
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வாங்கியிருக்காங்க அவங்களுக்காக. நாம் வந்து சேனல் வச்சுருக்கனால நம்மக்கிட்ட unboxing பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம unboxing பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, கேட்டு தான் சொல்லணும். கமெண்டில் பின் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓ வீடியோ ஜஸ்ட் ஆகி தக்கினத்தை வீடியோ ஏற்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச் இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஒன்று வைக்கணும், அது வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஃபினிஷிங் பண்ணலாம். 1 2 3 4 5 6. ஓகே, பாப்பா வேறு கம்னு இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது நோண்டிகிட்டே இருக்காங்க. இது இப்படி தான் வைக்கணும் போல இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷூன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, எள்ளு மாதிரி கொஞ்சம் கிராஸாக இருக்குது.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும். உங்களை நான் நம்புறேன். அவர் கொலை பண்ணல.
வீல் பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. 2 வீல் எக்ஸ்ட்ரா தந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது உடஞ்சிச்சின்னா போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
என்ன வள்ளி திரும்ப போய் இங்க பாரு, நான் சொன்னதை முன்னாடி வச்சு சொல்றேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஓ ஆ அச்சா,
இதுக்கப்புறம் நான் மாத்தி பேசுவேனா? சாமி முன்னாடி நின்னுட்டு மாத்தி பேசினா
ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா இதை போட்டு விட்டுடலாம்.
என்ன ஒண்ணு இல்லாம ஆக்கிடாத.
ஓ அழகாக இருக்குது.
என்ன நம்பு வள்ளி, உனக்கு தெரியாததா?
ஜிப்புலாம் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது.
நான் எதையும் நேருக்கு நேரா அணுகுறவன். யாருக்கும் பயந்தவெல்லாம் கிடையவே கிடையாது. வரதை பாத்துக்கலாங்கிறது துணிச்சல்காரி. நீ யோசிக்காத. நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சு கொடுத்துட்டனா, நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சு கொடுக்கறதா என்ன? தைரியமா சாமியை வேண்டிட்டு போ. என் தம்பி நல்ல இந்த கேஸ்ல இருந்து வெளியே வருவான்.
ஓ ரோ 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 ரோ
ஒரு நிமிஷம். புருஷனை வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அவன் கட்டின தாலி மட்டும் உனக்கு எதுக்கு?
ஐயோ போட முடியலையே போட முடியலையே போட முடியலையே.
விவாகரத்து
கூட சப்போர்ட்டுக்கு இன்னொரு ஆள் வேணும் போல இருக்குது.
திரும்ப ஓடி போய் புருஷன்கிட்ட ஒத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லையே.
ஒரு ஆள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம்.
உன் கழுத்துல தொங்குது பாரு, அந்த தாலியை பார்க்கும்போது அப்படி முழுசா உன் மேல நம்பிக்கை வர மாட்டேங்குதே.
ஓ ஆமா,
இதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நான் என்ன செஞ்சா அவனுக்கு என் மேல நம்பிக்கை வரும்? என் தம்பி உன் கழுத்துல கட்டின தாலியை கழட்டி உண்டியல்ல போட்டுரு.
ரொம்ப டைட்டாக போகுது கவரு. இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரில.
உன் கழுத்துல அவன் கட்டின தாலியை பார்க்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கு.
கட்கர்.
அதனால
ஹாய் போலே அந்த அந்த போல். Wow, amazing, super. वहाँ देखो बोल, சூப்பர். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே ஒரு ஜிப் இருக்கு. பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ரேக் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து எதுவும் பண்ண முடியாது. போலே வாவ் வாவ் அமேசிங். ஓ இவங்க பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஜெப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏய், ரெண்டு சைடாக இருக்கு. ஓகே, thank you for வாட்சிங் வீடியோ. டாடா, பாய். இதோ போல் ப்ராடக்ட் வந்து வேறு ஏதாவது வாங்கினேன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.